muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், chemmani புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி, அதாவது சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் செம்மணியில் ஆய்வுகளை மேற்கொள்ளணும் என்கின்ற விடய தரப்பில் வந்து ஒரு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது chemmani வளைவில். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த போராட்டத்தில் பல விடயங்கள் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக போராட்ட காலத்துக்கு வந்த பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சரும் தாக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். குறிப்பாக சி வி கே சிவஞானம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சந்திரசேகரம், ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போன்றவர்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்போ இதுக்கு வந்து இருதரப்பு நியாயங்களும் பேசப்பட்டது. ஒன்று வந்து இந்த போராட்டத்தை குழப்பும் முகமாகத்தான் இந்த விரட்டி அடிப்புகள் செய்யப்பட்டது என்ற ஒரு பக்கத்தினரும், மற்ற பக்கத்தில் வந்து இந்த இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டது சரிதான் என்று ஒரு தரப்பினரும் தங்கள் தரப்பு நியாயங்களை முன்வைத்த வண்ணமே இருந்தார்கள். அதில் குறிப்பாக இந்த விரட்டி அடிப்புக்கான காரணம் யார், இதன் பின்னணியில் யார் செயற்படுகிறார்கள் என்கின்ற விடய பரப்பில் பேசப்பட்ட போது பெரும்பாலானவர்கள் சொன்ன பெயர், பெரும்பாலானவர்கள் நான் சொல்கிறது இந்த தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் சொன்ன பெயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். உடனே சாணக்கியன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைக்கிறார். அந்த ஊடக சந்திப்பில் கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது கிளிநொச்சியில இருந்து தலைமை தாங்குகின்ற ஒருவரால் தான் இந்த குழப்பங்கள் வந்து நடந்தது என்கின்ற விஷயத்தில் வந்து சொல்லியிருப்பார். யாரும் சாணக்கியன் அவர்கள். அதே மாதிரி இளங்குமரன் அவர்கள் பேசுகிற பொழுதும் இந்த குழப்பம் படைத்தவர்களை நான் சும்மா விட மாட்டேன் என்ற ஒரு மொழிநடையில் சொல்லிட்டு அவர் யார் மேலே பழி சுமத்துறாருன்னா கிளிநொச்சியை கிளிநொச்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் தான் இந்த விடயங்கள் நடந்தது என்ற பொருள்பட அவரும் சொல்கிறார். யார்? இளங்குமரன் அவர்கள். அப்போ இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த விஷயங்களில் பலரும் பலர் மேலே குற்றச்சாட்டுகளை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் பசீர் காக்கா ஐயா அவர்கள் தொடர்ந்துமே இந்த தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டும் தேசியம் சார்ந்த விடயங்களில் அதிக நாட்டம் கொண்டிருக்கின்ற, தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களில் அதிக நாட்டம் கொண்டிருக்கின்ற பசீர் காக்கா அண்ணா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். இது தொடர்பாக அவர் ஒரு ஊடக அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றார். ஊடக சந்திப்பு ஒன்றை வெளியிட்டு அந்த ஊடக அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் பல விஷயங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றார். அந்த அறிக்கையை தான் நான் இப்போ உங்களை முன்னால் வாசிச்சு காட்ட போகிறேன், பாருங்க. அதில் நிறைய விஷயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார். சுமந்திரன் தொடர்பான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். சி வி கே சிவஞானம் அவர்கள் தொடர்பான விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த சிங்கள பரப்புன்ற ஒரு வழிகாட்டுதல் அல்லது சிங்கள பரப்பு எதிர்பார்க்கின்ற விஷயத்தை தான் இப்போ இருக்கிற தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை வந்து யார் சொல்கிறாருண்டா பசீர் காக்கா ஐயா அவர்கள் சொல்கின்றார். அந்த ஊடக சந்திப்பை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அந்த ஊடக சந்திப்பின் தலைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பரபரப்பு பசியில் தவறவிடப்படும் இலக்குகள்.
சிங்களம் எதனை எதிர்பார்க்கிறதோ அதனை நிறைவேற்ற தெரிந்தோ தெரியாமலோ எமது மக்கள் கூட்டத்தினரில் சிலர் துணை போவது வருத்தமளிக்கும் விடயமாக உள்ளது. காணாமல் போனோரின் உறவுகள் சர்வதேச நீதி கேட்கும் சந்தர்ப்பத்துக்காக வலியோடு இத்தனை வருடம் காத்திருந்தனர். மக்கள் செயல் எனும் இளையோர் அமைப்பினர் அணையாவிளக்கு எனும் பெயரில் தொடர்ச்சியாக மூன்று நாள்கள் போராட்டத்தை கனிய வைத்து ஐநா பிரதிநிதியிடம் ஏழு அம்சங்களுள்ள கோரிக்கையை கையளிக்க திட்டமிட்டனர். ஆனால் மலிவான அரசியலை முன்னெடுக்க முனையும் சில அரசியல்வாதிகளும் யார் எக்கேடு கெட்டால் என்ன பரபரப்பை உருவாக்க லைக்குகளை அள்ளி பணம் பண்ணுவதையே இலக்காக கொண்ட சில ஊடகவியலாளர்களும் தலைகீழாக நின்றதை காணும்போது இரத்த கண்ணீர் வடிக்கும் நிலை ஏற்பட்டது. தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக காட்சியளிக்கும் சி வி கே சிவஞானம் அவர்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக chemmani போராட்ட களத்துக்கு வந்தார். அவ்வளவுதான். கிளிநொச்சியில் இருந்து அன்றுதான் வந்த மோசமான வியாபாரி ஒருவர் நிகழ்ச்சி நிரலை தலைகீழாக மாற்றியமைக்க முற்பட்டார். ஊடக நெறியை முழுமையாக கற்காததன் விளைவோ தமிழரின் போராட்ட வரலாற்றை அதன் வலியை அனுபவபூர்வமாக உணராததன் தன்மையோ இந்த மோசமான வியாபாரி செய்த அட்டகாசத்தினை பரபரப்பாக்க முனைந்தனர். தொடர்ந்து கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் வருகை தந்த போதும் சிலர் குழப்பம் விளைவிக்க முயன்றனர். பரபரப்பு தேடும் பலருக்கு இந்நிகழ்வும் உதவியது. என்ன செய்வது? சொல்லுவது சரியோ பிழையோ, யூடியூப்பில் பிரபலமாகிவிட்டால் எம்பி ஆகிவிடலாம், அரசியலில் நிலைக்கலாம் என கணிசமானோர் எண்ணும் நிலை தோன்றிவிட்டது. இதற்கு சுமந்திரன் மீதான கடுப்பும் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை எடுத்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் தமிழர் தாயகத்தில் ஆயிரம் விகாரைகளை அமைக்க திட்டமிடும் கட்சியில் போட்டியிட்ட சந்திரகுமார் போன்றோர் மீதான எரிச்சலுமே காரணம். செம்மணியில் கடந்த புதன்கிழமை இருபத்தைந்தாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடந்த நிகழ்வுகள்தான் இலக்குகளை திசை திருப்பும் விடயம் அல்ல. ஏற்கனவே தியாகி திலீபனின் நினைவு நாளை தமது அரசியல் எதிரிகளை சாடும் களமாக சட்டத்தரணி சுகாஸ் மாற்றியமைக்க முற்பட்டதும் பிழையான முன்னுதாரணமாகிவிட்டது. சுகாசை நியாயப்படுத்த அக்கட்சியினர் முனைந்தது தெரிந்து கொண்டே விட்ட தவறு. இது போன்ற நிகழ்வுகள்தான் டாக்டர் அர்ச்சுனா போன்ற பரபரப்பு அரசியல்வாதிகள் உருவாக காரணம்.
அணையா தீபம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிகவும் கடுமையாக உழைத்தனர். ஐநாவிடம் விடுக்கப்படும் வேண்டுகோள் முதலானவற்றை சரியான முறையில் வடிவமைத்தனர். எனினும் இரண்டாம் நாள் நிகழ்வில் வேலன் சுவாமி ஆற்றிய உரை நோக்கத்தை திசை திருப்ப பிள்ளையார் சுழி இட்டது. அதை சாட்டாக வைத்து எல்லா கோளாறுகளும் உருவாகிவிட்டன. யாழ் இந்து கல்லூரியில் இடம்பெற்ற புலிகளின் குரல் ஆண்டு விழா நிகழ்வின் போது இலக்கு தவறிய கருத்தொன்றை வில்லிசை கலைஞர் குறிப்பிட்ட போது பொறுப்பாளர் பரதன் எவ்வாறு செயற்பட்டார் என்பதை எமது மக்கள் நன்றாக அறிவர். இவ்வாறான வரலாறுகளை இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மூத்த ஊடகவியலாளர் இளைய தலைமுறையினரான இந்த யூடியூப்காரர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயம். கிளிநொச்சியில் இருந்து இந்நிகழ்வில் பங்கேற்க பதினாலு பேருந்துகளில் வந்த மக்களின் உணர்வுகளையும் கதவடைப்பு செய்த வணிக மக்களின் பங்களிப்பையும் ஒரே ஒரு வணிகர் பயனற்றதாக்க முனைந்தார். எதிர்காலத்தில் இவ்வாறான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வோர் உரையாற்றும் பிரமுகர்களிடம் நிகழ்வின் நோக்கத்தை திசை திருப்பும் வகையில் கருத்து தெரிவிக்கவோ செயற்படவோ வேண்டாம் என தெளிவாக கருத்துரைக்க வேண்டும். இதேவேளை அரசியல் கட்சியினர் வடகிழக்கு எமது தாயகம் என்ற வகையில் கிழக்கு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வடக்கிலிருந்து உத்தரவிட்டால் கிழக்கில் நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும் என்று திமிராக நடப்பதை விட்டு அந்த மக்களின் உணர்வுகளை விளங்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். உத்தரவுக்கு அந்த மண்ணில் வரவேற்பு கிடைக்காவிட்டால் தாறுமாறாக முடிவெடுக்க தயங்க மாட்டேன் என்று திமிராக செயற்படும் சுமந்திரனின் செயற்பாட்டுக்கு கடிவாளம் போட முனையாததே சி வி கே மீது வடகிழக்கு மக்கள் சீற்றமடைய காரணம் என்ற உண்மையை அவர் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கல்முனை தமிழ் பிரதேச செயலக விவகாரத்தில் சுமந்திரன் ஆடிய திருக்கூத்துக்களால் தான் அடுத்து இடம்பெற்ற தேர்தலில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை இழக்க நேர்ந்தது என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றோம். சுமந்திரன் இன அழிப்புக்கு போதுமான சாட்சியங்கள் இல்லை, ஆதாரங்கள் இல்லை என அடம் பிடிப்பவர். இன அழிப்பு இடம்பெற்றது என வடமாகாண சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து தமது சிங்கள எசமானர்களை திருப்திப்படுத்த அவர் ஆடிய ஆட்டங்களை முதுமை காரணமாக சி வி கே மறந்துவிட்டால் போல் இருக்கின்றது. உதாரணத்துக்கு காரைதீவு பிரதேச சபையை சுட்டிக்காட்டலாம். முன்னாள் தலைவர் ஜேசிரிலை ஏற்க முஸ்லிம் காங்கிரசினர் மறுக்கின்றனர் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல. எங்களுடைய வீட்டுக்கு எமது உறவினர் வர வேண்டும் எனில் நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். எங்கள் வீட்டு நாய்க்கு உங்களது மனம் பிடிக்கவில்லை, எனவே வீட்டுக்கு வராதீர்கள் என்று சொல்ல முடியாது. நாயை வீட்டுக்கு பின்புறமாக கட்டி வைப்பதே முறை. கடிவாளத்தை கைவிட்டு சுமந்திரன் குதிரை ஓடுவதை கட்டுப்படுத்த முயற்சிக்காவிட்டால் தமிழ் தேசியத்துக்காக கடந்த காலத்தில் சி வி கே ஆற்றிய பங்களிப்பின் பெறுமதி அடியோடு அழிந்துவிடும்.
இனப்படுகொலைக்கு துணை போன ஸ்ரீதர் தியேட்டரில் கால் வைத்ததை சி வி கே எந்த விதத்திலும் நியாயப்படுத்திவிட முடியாது. குறிப்பாக பொது வேட்பாளர் விடயத்தில் ஆதரவு வழங்கியோரை பழிவாங்கும் வெறியுடன் திமிராக செயற்படுவதை நிறுத்த வேண்டும். தவறுகளிலிருந்து பாடம் கற்க தவறுமோ தவறுவோமாக இருந்தால் எதிர்கால சந்ததி சாபமிடும் நிலை ஏற்படலாம் என்றவாறாக அவரது அந்த உரை அமைந்திருக்கின்றது. இந்த உரையில தொடர்ந்துமே பல விஷயங்களை முன்வைக்கின்றார். அதுல குறிப்பாக சுமந்திரன் அவர்களை விமர்சிக்கின்ற ஒரு பாங்கை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. திடீர் அரசியல் தலைவர்கள், திடீர் எம்பிக்கள் தோன்றுகின்றார்கள் என்று யாரை முன்வைத்திருந்தார் என்றால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை விமர்சித்திருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போன்றவர்கள் வருவதற்கு காரணம் ஏற்கனவே இந்த தமிழ் தேசியம் சார்ந்து பேசிக்கொண்டிருந்த தமிழ் கட்சிகள் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக அல்லது தங்களுடைய கட்சி பூசல்களுக்காக, கட்சிகளுக்கு இடையில நடக்கிற இந்த பூசல்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தமிழ் தேசிய பரப்புல நடக்கிற நிகழ்வுகளை, உதாரணமாக அவர் சொல்லியிருந்த உதாரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திலீபன் அண்ணாவுடைய நினைவு நாளில் வந்து சுகாஸ் அவர்கள் நடந்து கொண்ட விதம் வந்து முகம் சுளிக்க வண்ணமாக இருந்தது. அதை இவர்கள் கட்டுப்படுத்தாத வந்து அந்த கட்சியினுடைய பிழை என்றும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பொது வேட்பாளரை நிராகரித்ததோ அல்லது பொது வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளாததோ இந்த கட்சிக்குள் ஒற்றுமை இல்லை என்ற விதத்தை தான் காட்டி நிற்கின்றது என்று தமிழ் காங்கிரஸ் அவர்களையும் விமர்சித்திருந்தார், அந்த கட்சியினரையும் விமர்சித்தார். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு பேரையும் விமர்சிக்கும் பாங்கு தான் காணப்பட்டது. அதில் வந்து உண்மையிலேயே இந்த தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமையைத்தான் அவர் மறைமுகமாக சொல்லி நின்றார் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த தமிழ் கட்சியினர் எவ்வாறு செயற்பட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இது முன்னே காலகட்டங்களில் எவ்வாறு செயற்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரைகளையும் அவர் முன்வைக்கின்றார். குறிப்பாக இந்த ஊடகவியலாளர்கள் வந்து எந்த முறையில் செயற்பட்டால் சரியான முறையில் கருத்துக்கள் போய் சேரும், ஒரு பரபரப்பு தேடும் முகமாக இந்த ஊடகவியலாளர்கள் செயற்படுகின்றார். குறிப்பாக இந்த யூடியூப் தளத்தில் இயங்குகின்றவர்கள் இந்த ஊடக அறநெறிகளை பின்பற்றுவதில்லை. உடனடியாக செய்திகள் வந்தோன்னா அந்த செய்திகளை போட்டு விடலாம் என்ற ஒரு முனைப்போடு தான் இந்த யூடியூப் தளத்தில் இயங்குகிறவர்கள் செயற்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான ஒரு அறிவுரையாகவும் இந்த பசீர் காக்கா ஐயாவினுடைய அந்த உரை இடம்பெற்றிருந்தது. முன்னை நாட்களில் நடந்த நிகழ்வுகளையும் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய புலிகளின் குரல் நிகழ்வு நடக்கின்ற பொழுது அதோட வில்லிசை கலைஞர் தென்னிலங்கை அரசியல்வாதி ஒருவரை தவறாக பேசியதன் காரணத்தாக உடனடியாக அந்த நிகழ்வு இடைநிறுத்தப்பட்டது. இப்படியாக பல விடயங்களை அவர் உதாரணமாக சொல்லி கொண்டு போனதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதை ஏன் அவர் அந்த உதாரணங்களை எடுத்துக்காட்டுறார் என்று நாங்கள் பார்க்க போனால், இந்த அரசியல்வாதிகள், அதாவது வந்து இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும், இப்போ இருக்கிற நிகழ்வு முகாமைத்துவ குழுக்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும். உதாரணமாக அதில் வந்திருந்த வியாபாரி ஒருவர் திடீரென இந்த நிகழ்ச்சி நிரலை மாற்ற ஒரு போக்கை காணக்கூடிய மாதிரி இருந்தது. வேலன் சுவாமிகளோட உரை வந்து இந்த கட்சிகளுக்கிடையே முரண்பாடுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இப்படியான விஷயங்களை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த உரைகளாக இருக்கட்டும், வேலன் சுவாமிகள் பேசிய விடயங்களாக இருக்கட்டும், இவற்றினை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குழு கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். இது வந்து ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற ஒரு விடயம். வோக்கர் டேக்கர் அவர்களுக்கு, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோக்கர் டேக்கர் அவர்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறதான் எங்களுடைய முழு மூச்சாக இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த விடயத்தை வந்து செயற்பட்டவர்களும் சரி, உரையாற்றியவர்களும் சரி, அந்த நிகழ்ச்சிகளை மாற்றுவதற்கு திட்டமிட்டார்கள். ஆகவே நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த வோக்கர் டேக்கர் அவர்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும்ன்றதை முன்னிறுத்தி இந்த உரையாற்றியவர்களையும் சரி, குறிப்பிட்ட அந்த வியாபாரி அவர்களையும் சரி கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை தான் யார் சொல்ல வாரார் என்றால் இவர் இந்த பசீர் kakaanna அவர்கள் சொல்ல வந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த விஷயம் பல இடங்களில் பலவாறாக பேசப்பட்டு வந்தது. இது பல பேரிலேயும் விமர்சனங்களை முன்வைக்க வந்தது. குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் மேலே நாங்கள் முதல் சொன்ன மாதிரி ஸ்ரீதரன் அவர்கள் மேலே முன்வைக்கப்பட்ட விமர்சனமும் பெரிதான ஒரு பேசுபொருளாகத்தான் இருந்தது. இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் பசீர் காக்கா ஐயா அவர்கள், முன்னாள் போராளி பசீர் காக்கா ஐயா அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னா, இந்த எல்லார் மேலேயும் ஒரு பொதுவெடுப்பில் விமர்சனத்தை முன்வைத்திருக்கார். இவர்தான் இவர்தான் என்று குற்றச்சாட்டை முன்வைக்காம எல்லார் மேலேயும் ஒரு பொதுவான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அந்த விமர்சனங்கள் தான் இன்றைய காலப்பகுதியில் ஒரு வழிகாட்டுதலாக அமையும் என்றும் நம்பப்படுகின்றது என்றும் தகவல்கள் மக்கள் மத்தியிலிருந்து வந்த வண்ணமே இருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த மக்கள், அதாவது ஊடக சந்திப்புக்கான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான காணொலியை நாங்கள் உங்களுக்கு தரணுமன்றதுக்கான தான் இந்த விஷயங்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டாங்கள். தொடர்ந்துமே muspaththi சேனலோட இணைஞ்சிருங்கோ. உங்களுக்கான தகவல்களை தர்றதுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.